Amaavasai YouTube நேயர்களுக்கு வணக்கம். ரொம்ப பிரேக்கிங்கான நியூஸ் என்னன்னா, எலெக்ஷன் கமிஷனோட பீகார் தேர்தல்கள் முடிஞ்சிருச்சு. பீகார் சட்டமன்ற தேர்தலில் நம்ம எதிர்பார்த்த மாதிரி காங்கிரஸ் வெற்றி அடையும் அப்படின்ற ஒரு ரொம்ப நம்பிக்கையில இருந்தோம். அது அப்படியே மண்ணள்ளி புதைச்சிட்டானுங்க. மண்ணள்ளி புதைச்சதோடு இல்லாம ஆர்ஐபி போர்டும் போட்டானுங்க காங்கிரஸ்க்கு. கிட்டத்தட்ட 243 தொகுதிகள்ல 5ல ஜெயிச்சிருக்கா, 5ல தான் ஜெயிச்சிருக்கு.
5ல தான் முன்னிலை பெரும்பான்மை.
இன்னைக்கு பீகாரோட தேர்தல்கள் முடிவே கிட்டத்தட்ட வெளியில வந்துருச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஒரே ஒரு தொகுதி மட்டும் இன்னமும் இன்னும் வாக்குகள் அறிவிக்கப்படலைன்னு நினைக்கிறேன். அது ஒரு புறம் இருக்கட்டும். இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் நடந்திருக்கு. யார் பீகாருடைய அடுத்த முதலமைச்சர், அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம விவாதிக்க போறோம். தோழரோட தோழர்.
ஜனநாயகத்தின் படுதோல்வி, ஜனநாயகத்தை படுதோல்வி அடைய செய்த இந்திய தேர்தல் ஆணையம். இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமை தேர்தல் ஆணையரை பாஜகவால் தனது ஆதரவாளர் போல், தனது கட்சிக்காரர்கள் போல் நியமித்து இன்று வந்து ஒட்டுமொத்த இந்திய தேசத்திலேயும் வந்து வாக்காளர்களை எஸ்ஆர் எனக்கூடிய ஒரு முறையை கொண்டு வந்து சூழ்ச்சிப்படுத்தி வாக்குகளை அவர்களுக்கு தேவையான வாக்குகளை கையகப்படுத்தும் வேலையை தான் இன்று பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு எடுத்துக்காட்டாக தான் ஹரியானா போன்ற பல மாநிலங்கள் இப்போது பீகார் வந்து நின்றுள்ளது. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு வர அந்த இருக்கக்கூடிய கூட்டணி, அந்த தேஜஸ்வி யாதவ் காங்கிரஸ் தலைமையில் உள்ள கூட்டணி தான் பெரும்பான்மை இடங்கள்ல வந்து ஆட்சியை பிடிக்குங்கிற மாதிரி பல கருத்து கணிப்பு முடிவுகள் வந்தது. நம்ம எல்லாரும் பார்க்க முடிஞ்சுது. நம்மளும் அதை தான் நம்பணும். சரி, அவங்க ஒரு இளம் வேட்பாளராக, முதல்வர் வேட்பாளராக இருக்கிறாரு தேஜஸ்வி யாதவ், காங்கிரஸும் அவங்க இறங்கி வேலை செய்யுது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு அதை நம்பணும். ஆனா இப்போ வரக்கூடிய தேர்தல் முடிவுகளை பார்க்கும்போது அதிர்ச்சி அளிக்கிறது. சாதாரணமா கடந்து போகக்கூடிய விஷயம் இது கிடையாது தோழர்.
கண்டிப்பா
ஏன்னா நான் நேத்து ஹரியானா, இன்று பீகார், நாளை தமிழகமா கூட இருக்கலாம்.
கண்டிப்பா. இல்ல இப்ப பார்த்தோம்னா நீங்க சொல்ற மாதிரி காங்கிரஸ் நல்லா ஜெயிச்சிருவாங்க. அதே மாதிரி வந்து அவங்களோட கூட்டணி எல்லாம் பயங்கரமா இளம் முதலமைச்சர் கேண்டிடேட், அது இல்லாம ஆப்போசிட்ல அவங்க வந்து சிஎம்ஏ அறிவிக்காம ஒரு தேர்தலை சந்திக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா பிஜேபி மட்டும் 89 இடங்கள்ல பெரும்பான்மையிலே ஜெயிச்சிருக்கு. அதே மாதிரி வந்து பீகாரும் வந்து மாநில கட்சிகள் வந்து பயங்கரமா ஆளுகிற தன்மையில ஆமா இருக்கு.
தொடர்ச்சியா மாநில கட்சிகள் தான் அங்க ஆட்சி.
இப்ப கிட்டத்தட்ட ஒரு 125 இருந்துச்சுன்னா பெரும்பான்மைன்ற ஒரு இடத்துல பிஜேபியே 89 வச்சிருக்கு. அதுக்கு அடுத்து வந்து ஜேடியூல வந்து நிதிஷ்குமார் அவர்கள் 85 வச்சிருக்காரு.
அவரு இருக்கிறாரு.
அவர்னாலையும் தனித்துவ பெரும்பான்மை கிடையாது பிஜேபி.
யாருக்குமே தனித்துவ பெரும்பான்மை இல்ல.
ஆமா
அந்த வகையில வந்து சிராக் பஸ்வான் ஒரு 25 சீட்டு பிடிச்சிருக்கிறதா சொல்லி தகவல் வருது.
ஆமா
அவர் வந்து பிஜேபியோட ஆதரவாளர், நிதிஷ்குமாரோட ஆதரவாளர் கிடையாது.
ஆமா, அவரு பிஜேபி எல்ஜேஆர்பி சொல்லிட்டு ஒரு கட்சியில, ஆமா,
அந்த கூட்டணி வச்சிருக்கிறாரு, லோக் ஜனசக்தி அது ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு. அது வந்து பிஜேபியோட கூட்டணி உள்ள இருக்கிறாங்க.
கூட என்டிஏல இருக்க ஒரு கட்சி. ஆமா,
இந்த இதெல்லாம் பார்க்கும்போது பிஜேபியோட சித்து விளையாட்டை வந்து நிதிஷ்குமார்கிட்ட காமிப்பாங்களாங்கிறத நம்ம பொறுத்து இருந்து கண்டிப்பா பார்க்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா அதற்கும் வாய்ப்பு இருக்கு.
அதாவது என்னன்னா, நிதிஷ்குமார் அவர்கள் தான் வந்துட்டு சிஎம்க்கு பயங்கரமா லாபி பண்ணிட்டு இருந்தாரு.
அவர் தானே கரண்ட் சிஎம்மா இருந்தாரு.
ஆமா, இப்ப என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, யார்கிட்ட இருந்து யார உருவுறது? இங்க கூவத்தூர்ல ரூம் போட்ட மாதிரி அங்க எந்த ரெசார்ட்ல யார் ரூம் போட போறா?
அதுக்குதான் பொறுத்திருந்து பார்க்கணும் கண்டிப்பா. அது நடக்கும். கரெக்ட்.
கண்டிப்பா கண்டிப்பா.
எடுத்துக்காட்டு கோத்தூர்
எந்த ரெசார்ட்ல, பீகார்ல எந்த ரெசார்ட் நல்லா இருக்கு, யார் அதுல எந்த ரெசார்ட்டோட ஓனர் வந்து நல்லா சம்பாதிக்க போறாருன்றத பார்க்கணும். அதே மாதிரி இந்த கட்சியில இருந்து இங்கிட்டே வந்து ஆவரா, அந்த கட்சியில இருந்து அங்கிட்டே வந்து ஆவரான்றது தெரியல. இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, எதிர்கட்சின்ற அந்தஸ்தை கூட காங்கிரஸ்ன்றது வந்து இழந்திருக்கு, பெற முடியல.
அந்த கூட்டணியால பெற முடியல. அந்த கூட்டணியால பெற முடியல. காங்கிரஸ் இல்ல, அந்த கூட்டணியாலேயே பெற முடியாத ஒரு சூழ்நிலை வந்து
கூட்டணியாலேயே வந்துட்டு வாங்க முடியல. ஒரு ரொம்ப ஒரு அவலமான ஒரு சூழ்நிலை தான். இன்னும் சொல்ல போனா அந்த மாநிலத்துக்கே சம்பந்தமே இல்லாத ஒருத்தர் அசாவுதீன் ஓவைசி அவர்கள் 5 சீட்டு வாங்கியிருக்காரு.
அவரு போன முறையும் அசாருதீன் ஓவைசி அவர்களுக்கு வந்து ஒரு 4 சீட்டு அங்க இருக்கு.
கிடைச்சிச்சு.
அந்த ஏஎம்ஐ கட்சி வந்து பீகார்ல வந்து ஒரு எப்பவும் ஒரு 4-5 சீட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு கட்சி தான்.
அதாவது கட்சி தான், ஆனா அவங்களுடைய அரசியல்ன்றது வந்து அந்த ஊரு பேஸ் பண்ண அரசியல் கிடையாது.
கிடையாது, அவரு அரசியல் இருக்கு. நீங்க ஒரு பக்கம் அதை எடுத்துக்கிடலாம். அதுதான் நீங்க இப்ப சொல்றீங்க. இந்த ஒரு தாழ்வு மனப்பான்மையில தான் அசாருதீன் ஓவைசி போன்றவர்கள் எல்லாம் இந்தியா கூட்டணியில சேர்த்துக்கிடணுங்க. இப்போ வந்து இந்த இருக்கக்கூடிய இந்த பிஜேபி கூட்டணிக்கும் நம்ம இருக்க இந்த காங்கிரஸ் தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான அந்த காங்கிரஸ் கூட்டணிக்கும் வந்து ரொம்ப கருத்து ரொம்ப டிஃப்ரெண்ட்லாம் ஓட்டு வித்தியாசம் கிடையாதுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல, நிறைய இதுல வந்துட்டு நீங்க சொல்ற மாதிரிதான் ஒரு இதுல கம்யூனிஸ்ட் கட்சி வந்து 87 ஓட்டுல தோத்துருக்காங்க.
27 ஓட்டுல தோத்துருக்காங்க அந்த கூட்டணி.
27 ஓட்டுல. இதுக்கெல்லாம் வந்து நீங்க சொன்ன மாதிரி எஸ்ஐஆர் தான் விளையாட்டு விளாண்டுருச்சு.
சொல்றாரு, அது ஒரு பக்கமா எடுத்துக்கலாம். சிறு துரும்பும் பல்குத்த உதவும் சொல்லி ஒரு பழமொழி இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா
நம்ம யாரையுமே கழிக்க கூடாது. இதே அசாருதீன் ஓவைசி அவர்கள் இந்த விஷயத்தை இப்ப பிஜேபியோட போக்க அந்த இதெல்லாம் கருத்தில் கொண்டு பீகார் தேர்தலில் வந்து அந்த கூட்டணி கூட கூட்டணி பேச பலமுறை முற்பட்டிருக்கிறாரு. அங்க இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவும் காங்கிரஸ் தலைமையும் அதை வந்து அப்படியே வந்து கடந்து போனதாகவும் அவரை ஏளனம் செய்ததாகவும் ஒரு தகவல் வருகிறது. நல்லா நீங்க புரிஞ்சுக்கிடணும்.
கண்டிப்பா.
சிறு மீண்டும் சொல்றேன், மீண்டும் பதிவு பண்றேன், ஆணித்தனமா பதிவு பண்றேன், சிறு துரும்பும் பல்குத்த உதவும்.
கண்டிப்பா.
இப்ப அதை நிரூபிச்சிட்டாரு. இப்ப அசாருதீன் ஓவைசி இவங்க கையில எடுத்திருந்தாங்கன்னா அசாருதீன் ஓவைசி கிட்டத்தட்ட ஒரு 60 அதான் அவ்வளவு சொல்றேன்.
எல்லா இடத்துலயுமே ஓட்டு பிரிச்சிருக்காருங்க.
அது அதை உடனே சொல்லுவாங்க இவர் பிஜேபியோட பி டீம்பாங்க. நீங்க கூப்பிட்டு அரவணைச்சா அப்படியே தனியா நிக்க போறாரு. நீங்க அவரை தொப்பி வச்சு தாடி வச்சதால தீவிரவாதிங்கிற நோக்கத்துல பார்க்கவும், ஏங்க அவரு வந்து அவர் ஒரு இஸ்லாமியருங்கிறதுனால அவர் மார்க்கத்துல அவர் கரெக்டா இருக்கிறாரு, அவர் சமூகத்துக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அந்த அடிப்படையில் அரசியல் கட்சியும் வச்சிருக்கிறாரு.
கண்டிப்பா கண்டிப்பா. இத்தனைக்கும் அவர் மக்கள் தானே தேர்ந்தெடுத்து எம்பி ஆக்கி இருக்காங்க.
அதுதான் தோழர், அவங்க அந்த பார்வையில பார்க்க மாட்டேங்காங்களே. மொத்தத்துல பெரும்பான்மையர் கட்சி வந்து அது எந்த கட்சியா நீங்க எடுத்துக்கிடுங்க, தனித்துவமா வளர்ந்துடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்துல இருக்கிறாங்களோங்கிறது நம்மளை போன்றவர்களுடைய ஒரு ஏக்கமாவே இருக்குது.
அதனாலதான் தோல்வியை சந்திச்சுட்டாங்க.
இப்போ சிறுபான்மையினத்துல இருக்கக்கூடிய முக்கியமான அரசியல் கட்சிகள் மேல வந்துடக்கூடாது, தனித்துவமா தெரியக்கூடாது. இன்னைக்கு அசார் இந்த காங்கிரஸ் கூட்டணி, தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான கூட்டணி இந்த பின்னடைவுக்கு ஒரு காரணம் அசாருதீன் ஓவைசியாவும் எடுத்துக்கணும். ஆனா அவர் பிஜேபி பி டீம் அந்த அடிப்படையில் நான் சொல்லல, அவரை வந்து உதாசீனப்படுத்தினாங்க.
இல்ல கண்டிப்பா புரியுது புரியுது. கண்டிப்பா இல்ல உதாசீனப்படுத்தினாங்க. இதெல்லாம் ஒரு விதத்துல வச்சுப்போம். இனிமே வரக்கூடிய மாநில தேர்தல் பார்த்தா தமிழகம், இதையும் இன்னொரு சைட்ல வச்சுப்போம். இப்போ மக்களுடைய பார்வை எப்படி மத்த மாநிலங்கள்லாம் பிரதிபலிக்குது அப்படின்னா, பிஜேபின்ற ஒண்ணு வலுவடைஞ்சுக்கிட்டே வருது. ஆக்சுவலா சொல்ல போனா அவங்க வலு இழந்துகிட்டே வர்றாங்க. ஆனா ஒரு பிரதிபலிப்பு பிம்பம் எப்படி உருவாகுது பாத்தீங்கன்னா, பிஜேபி தான் இந்தியால பெரும்பான்மையா வந்துகிட்டே இருக்காங்க, மக்கள் விரும்புறாங்கன்ற மாதிரி ஒரு போட்டியில கொண்டு வந்துடுறாங்கல்ல.
தோழர், ஒரே ஒரு விஷயம் தான் தோழர், மக்களும் விரும்பல, பெரும்பான்மையும் விரும்பல. மோடி அலைன்னு ஒண்ணு இருந்தது, அது போன எலெக்ஷனுக்கும் அதுக்கு முந்தின எலெக்ஷனுக்கும் இருந்தது, நம்ம ஒத்துக்கிற வேண்டிதான். காங்கிரஸ் மேல உள்ள ஒரு அதிருப்தியில இந்த அண்ணா ஹசாரே அந்த மாதிரி ஒரு போராளிகள் வந்து போராட்டத்தை முன்னெடுத்து காங்கிரஸ் மேல ஒரு அழிக்க, எந்த அரசியல்வாதியும் நல்லவன் கிடையாதுங்க இந்த நாட்டுல, எல்லாத்துக்கும் ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கத்தான் செய்யும்.
கண்டிப்பா
அதனால வந்து நம்ம அது வந்து காங்கிரஸ் இருக்குது, இப்ப பிஜேபி இருக்கிற யாருமே அலிகேஷன் இல்லாம இருப்பாங்க, யாரையுமே நம்ம
டெல்லியில கிட்டத்தட்ட 5 ஸ்டார் 7 ஸ்டார் ஹோட்டல் தோத்து போயிரும் பிஜேபியோட ஆபீஸ் அந்த அளவுக்கு பெருசா கட்டி இருக்கானுங்க.
எல்லா இதுவும் அவனும் அந்த மாதிரி லெவல்ல வச்சிருக்கிறாங்க.
இதெல்லாம்
இந்த மாதிரி அண்ணா ஹசாரே போன்றவர்கள் வந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி அந்த மோடி அலைங்கிற ஒரு பிஜேபி ஒரு வலுவா கொண்டு வந்தாங்க. ஆனா இந்த இதுல நம்ம அதை எதிர்பார்த்தோம், அது இல்ல, இப்போ வரக்கூடிய சுச்சுவேஷன்ல இல்ல. காரணம் என்னது தெளிவா தெரியுதுன்னா, அவங்க ரெண்டு யுக்தி கையில வச்சிருக்காங்க, தெளிவா புரிஞ்சுக்கணும். ரெண்டு யுக்தி. ஒண்ணு, தேர்தல் ஆணையத்தை அவங்க கையில வச்சிருக்காங்க, அதான் ஃபர்ஸ்ட் யுக்தி. ரெண்டாவது, அந்தந்த மாநிலத்துல இவன் பேச்ச யாரு கேட்கறா, யார் ஓட்டை பிரிப்பா. உதாரணத்துக்கு இங்கேயும் சில அணில் குஞ்சுகள் இருக்கிறதா சொல்றாங்க, வர்றதுல பாக்கலாம். நம்ம ஸ்டேட்லயே வந்து ஆதரவாளர்கள் இருக்கிறதா உருவாயிட்டு வர்றதாவும் சொல்லி சொல்றாங்க பிஜேபிக்கு வாக்கு பிரிக்கிறதுக்கு சம்பந்தமா.
இல்ல இப்ப நீங்க ஏடிஎம்கேவுமே இன்ன வரைக்கும் சீட்டு வந்து பிரிக்கல. அவர் வந்து விஜய் வருவாருன்ற மாதிரி எதிர்பார்த்தாரு, மண்ணள்ளி போட்டாரு விஜய். ஆனா இப்போ பிஜேபி வந்து அந்த அவருடைய பையனோட வழக்கு இல்லாம மாமனாருடைய வழக்குன்ற மாதிரி சொல்லிட்டு 2 வழக்குகளையுமே அவர் குடுமையை புடிச்சிட்டாங்க. ஏடிஎம்கேயோட குடுமையை புடிச்சிட்டு 100 சீட்டு வந்து பிஜேபிக்கு கேட்கறதா தகவல் கிடைக்குது. 100 சீட்டு கேட்கறாங்க, எவ்வளவு தரப்போறாருன்றத இதுல முக்கியமான விஷயமே.
அது ஒரு விஷயம் தோழர். பீகார் தேர்தலில் வந்து முழுக்க முழுக்க இந்தியா கூட்டணியோட வெற்றிக்கு தோல்விக்கு வந்து இந்தியா கூட்டணியோட வெற்றிக்கும் இந்தியா கூட்டணியோட தோல்விக்கும் முழு முழு காரணம் வந்து ஒரு ஆளை நம்ம மறந்துட்டோம். இந்தியாவே கட்டமைச்சு நான் வந்து தேர்தல் நான் தான் தேர்தலை வந்து PK Prashant Kishor அவருடைய கட்சி அங்க 238 தொகுதியில போட்டிட்டு இருக்கு.
பிகே
போட்டிட்டு அவரோட கட்சி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு தொகுதியிலும் 2000 3000 5000 வாக்குகளை பிரிச்சிருக்கிறாங்க. இது யாரோட சூழ்ச்சி?
பிஜேபியோட சூழ்ச்சி தான்.
இந்த லீடிங்க பாருங்க, இந்தியா கூட்டணிக்கும் என்டிஏ கூட்டணிக்கும் பிஜேபி கூட்டணிக்கும் எவ்வளவு லீடிங் வருது?
ஏங்க நிறைய நிறைய இதுல 3000 5000 3000
3000க்கு அதுக்கு ஒண்ணு போங்க, 27 ஓட்டு 87 ஓட்டு
இல்ல அதுலயே 20, அதுல ஒரு 20 வருது. நீங்க சொல்ற மாதிரி ஒரு இதுல ஒரு 15 வருது. அப்படி பார்த்தாலே வந்துட்டு உங்களுக்கு பெரும்பான்மையா அடிபந்துருவேன்.
அதுதான் தோழர், இதுதான் அவங்களோட யுக்தி. பிரசாந்த் கிஷோரை அவங்க பயன்படுத்தி ரெண்டு யுக்தி நான் சொல்றேன். அவங்க எல்லா ஸ்டேட்லயுமே அவங்க கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் தேர்தல் ஆணையம், ரெண்டாவது வந்து ஓட்டை பிரிக்கிறதுக்கு முன்னாடி அங்க உள்ள அணில் குஞ்சுகள் யாரு இருக்கா, அங்க பிஜேபிக்கு யாரு கரெக்டா இருக்கிறா, அதுதான் சொல்லிட்டேன், அணில் குஞ்சுகள் இருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றேன்.
ஓட்டு பிரிக்கிறது. அப்ப இங்கேயும் அதே மாதிரிதான்.
அது வர தேர்தலில் நம்ம எதிர்பார்க்கலாம். தமிழகம் அதை எடுபடாதுன்னு வைங்களேன், மற்ற ஸ்டேட் எப்படியோ, ஆனா அங்க விழிப்புணர்வோட இருக்கணுங்க. இது நமக்கு ஒரு பாடம், இந்த ஸ்டேட்டுக்கு இது ஒரு பாடம், புரியுதுங்களா உங்களுக்கு?
கண்டிப்பா
அதனால வந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல வந்து வரக்கூடிய போன பாராளுமன்ற தேர்தலையும் அதுக்கு முந்தின பாராளுமன்ற தேர்தலையும் பாரதிய ஜனதா வந்து வலுவான ஒரு கட்சியா இருந்தது. ஆனா இந்த தேர்தலில் வந்து அந்த ஒரு வலுவை இழந்து எதிர்கட்சிகளுக்கும் ஓரளவு ஒரு வலுவா இருக்கக்கூடிய ஒரு அந்தஸ்தை மக்கள் கொடுத்துட்டாங்க. அப்ப அதை நம்ம பாதுகாத்துக்கணும், எதிர்கட்சிகள் அதை கட்டமைக்கணும்.
கண்டிப்பா இவங்க கோட்டை விடுறதுன்றது வந்து ஏத்துக்கவே ஒரு முடியாத விஷயம்.
ஏன்னா யாரையுமே புறக்கணிக்க கூடாதுங்க. ஏன்னா அசாருதீன் ஓவைசி இந்த நாட்டோட குடிமகன் தானேங்க. அவர் கட்சியை ஏன் நீங்க ஒரு எம்பி இருக்கிற அவரை கட்சியை கூட்டணி வைக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தயக்கம்னு நான் கேட்கிறேன்.
எம்பி தான்.
அவரை ஏன் நீங்க ஒரு செல்வம் ஒண்ணுமே கிடையாதுங்க.
இல்ல அவர் என்ன சிஎம் கேட்க போறாரா என்ன?
அவரு நீங்க சொன்ன மாதிரி அந்த மாநிலத்துல அவர் டார்கெட்டே கிடையாதுங்க.
அவருடைய தெலுங்கானாவை சார்ந்த ஒரு இது
இருக்கிறாங்க, எல்லா ஸ்டேட்லயுமே இருக்கிறாங்க, எல்லா ஸ்டேட்லயும் அவங்க நிப்பாங்க. அது ஒரு தேசிய கட்சி. இப்போ நீங்க பிஜேபி காங்கிரஸ்ங்கிற மாதிரி அந்த AIMIM ஒரு தேசிய கட்சி.
இல்ல, என்னைய கேட்டா தேசிய கட்சிகள் உருவாகணும். மாநில கட்சிகள் இருக்கு எல்லா இடத்துலயும். தேசிய கட்சிகள்ன்றது மொத்தமா முடிஞ்சு போச்சு. பிஜேபி, காங்கிரஸ், காங்கிரஸ் அடுத்து யாருங்க இருக்கா? IUML காலி, அடுத்து SDP, அது எங்கிட்டு போச்சுன்னே தெரியல.
அது ஒரு நீங்க சொல்றது வந்து கரெக்ட் தான். அந்த
இந்த மாதிரி வந்துட்டு தேசிய கட்சிகள்னு பார்த்தா அதிமுக தேசிய கட்சிகள்லாம் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
தோழர் அதை தான் வந்து விரும்ப மாட்டேங்காங்க தோழர். நீங்க சொல்றது கரெக்ட் தான். இப்போ வந்து இன்னைக்கு வந்து IUML வந்து இப்போ AMI SDP எல்லாம் இப்போ வந்த ஒரு இயக்கங்கள். இன்னைக்கு IUML வந்து கண்ணியமாக காயிதே மில்லத் சாஹிப் காலத்துல நம்ம அந்த சுதந்திரத்துக்கு முன்னாலே அந்த இயக்க அப்போ உள்ள ஒரு இயக்கம்.
கிட்டத்தட்ட அவங்க டைம்ல இருந்து வந்த கட்சி.
இப்ப அந்த IUML எல்லாம் இப்போ வந்து அவங்களோட செயல்பாடு அது அப்படியே வலு இழந்துட்டு அதை ஓய்சி போன்றவர்கள் வந்து எடுத்து பிடிச்சி தக்க வச்சுக்கிட்டாங்கன்னு வைங்களேன் நார்த்துல.
வலு வளர்ந்து அப்படி ஒண்ணும் இல்லாம இருக்காங்க.
இப்ப நார்த்துல வந்து IUML கூட சீட்டு ஒரு சீட் கூட வாங்க முடியாது. நீங்க பீகார்ல வாங்கியிருக்காங்கன்னா
இல்ல, இவங்க எல்லாம் கூட வந்துட்டு ஒரு ஒரு மைனாரிட்டியை ரெப்ரசென்ட் பண்றவங்க. IUML, SDP எல்லாம் விட்டுருங்க.
அதை விட்டுருங்க, அவர் மைனாரிட்டி சிறுபான்மை சமூகம்.
நான் என்ன கேக்குறேன், கம்யூனிஸ்ட் கட்சியில என்ன ஆனானுங்க? அது அந்த சித்தாந்தமே செத்து போச்சா? இல்லையே, இன்ன வரைக்கும் நல்லா தானே இருக்கு.
தொடர் கம்யூனிஸ்ட் எல்லாம் வந்து கொள்கைவாதிகள் தொடர், இன்னும் உயிரோட்டமா இருக்கக்கூடிய ஒரு
அப்புறம் ஏன் அவங்க வந்து முயற்சி அதாவது என்னன்னா, ஒரு தலைமுறையை தாண்டி வேற புதிய தலைமுறைக்கு வந்து பதவிகள் தரமாட்டேன்றாங்க, ஊக்குவிக்க மாட்டேன்றாங்க.
இல்ல, அது ஒரு வகையில் எடுத்துக்கிடலாம். பதவி பொறுப்புங்கிறது வந்து ஒரு வந்து ரெண்டாவது விஷயம். களத்துல நிக்கணும். நீங்க வந்து நாம வந்து தமிழகத்துல எப்படி வந்து ஆணித்தனமா சொல்றோம், தமிழகத்துல வந்து இவங்களோட பாட்சா பலிக்காது, என்ன பிஜேபி கொண்டு வந்தாலும் இங்க வந்து நம்ம அதை முறியடிச்சிருவோம்னா, இங்க வந்து இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, அது கூட்டணி கட்சிகளா இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி கூட்டணி கட்சிகளா இருக்கக்கூடிய அந்த கட்சிகள் வந்து களத்துல நிப்பாங்க.
கண்டிப்பா. ம் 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 கண்டிப்பா. ம் ம்
இன்னைக்கு ஒரு பூத் இருக்குன்னா அந்த பூத்துல ஆளுங்கட்சியா இருக்க இப்ப இருக்கக்கூடிய திமுக காரன் ஒரு 10 பேர் நிப்பான், கூட்டணி இருக்க விசிகா காரன் ஒரு 10 பேர் நிப்பான்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
அப்போ அப்படி இப்படின்னு சேர்த்து ஒரு பூத்துல 50 பேர் வலுவா நிப்பான். இவங்களால எதுவுமே பண்ண முடியாது.
கண்டிப்பா. ம் பூத்து தான் முக்கியம்.
நார்த்ல அந்த கட்டமைப்பு இல்லைங்க. அதை காங்கிரஸ் தான் அதை செய்யணுங்க. காங்கிரஸ் தேசிய கட்சிங்க, 50 வருஷம் 40 வருஷம் இந்தியாவை ஆண்ட கட்சிங்க அது.
அதாவது என்ன ஒரு இப்ப முக்கியமான குற்றச்சாட்டு எல்லாம் மக்களே வைக்கிறாங்க. என்னன்னா, பூத்துல வந்துட்டு இருக்கிற ஆளுங்க எல்லாம் வந்து காசு வாங்கிட்டே வந்து விட்டுறாங்கன்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, மக்களே வைக்கிறாங்க.
தோழர், தேர்தலுக்கு அச்சாணியே அந்த நம்பிக்கையே வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அந்த இயந்திரத்தை எடுத்துக்கிடலாம், தேர்தல் ஆணையத்தை எடுத்துக்கலாம்.
பூத்து தான். ம் ம் கண்டிப்பா.
ரெண்டா பூத்து வந்து கரெக்டா பூத்துல இருக்கக்கூடிய தெளிவான ஆள் இருந்துன்னு வைங்களேன், பூத்த கட்டமைப்பா இருக்கும், கள்ள ஓட்டு கூடாது, நல்லா கண்காணிக்கக்கூடிய ஆளா, களத்துல நிக்கக்கூடிய ஆளா இருக்குங்க.
ம்
அந்த கட்டமைப்பு நார்த்ல இருந்த மாதிரி தெரியல.
கண்டிப்பா. ம் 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 புரியுது புரியுது.
தமிழ்நாட்டுல அப்படி இல்ல. தமிழ்நாடு, கேரளா அந்த மாதிரி மாநிலங்கள் வந்து வலுவா இருக்கிறாங்க.
ம் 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 கண்டிப்பா.
அதை அவங்க ஒழுங்குபடுத்தணும்.
சரி, இப்ப யார் சிஎம்மா வர்றாங்கன்றத இன்னொரு ஒரு வாரத்துல தெரிஞ்சிடலாம்னு நினைக்கிறேன்.
தோழர், சிஎம் வந்து வர்றது வந்து முக்கியமான ஒரு விஷயம். தோழர் நிதிஷ்குமார் அவர்களுக்கு வந்து பிஜேபி வந்து கண்டிப்பா வந்து அல்வா கொடுக்கறதுக்கு இல்ல அல்வா இருக்கு.
ம். சித்து விளையாட்டுகள் நிறைய
திருநெல்வேலி அல்வா வந்து நிதிஷ்குமாருக்கு வந்து இருக்குங்கிற மாதிரி நமக்கு இருக்கு.
சுட சுட.
அது நீங்க சொன்ன ஒரு வார காலம், 4 நாள் காலம், 4-5 காலங்கள் பொறுத்தா தெரிஞ்சிடும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா அவருக்கு அல்வா இருக்கு. ஏன்னா பிஜேபி 89 சீட்டு, அவரு நம்ம அந்த சிராக் பஸ்வானோட அவர் ஒரு 19 சீட்டு கிட்ட வந்துட்டாங்க.
19. ம் ம்
89 பிளஸ் 19 90, 120 சீட்டு வந்துருச்சு.
ம் ம் இல்ல, இன்னொரு 4-5 வேணும்.
ஆட்சி அமையிருக்கு, அது போதும்.
அதான்
அதை எடுத்துக்கிடுவாங்க. அதான் அதர்ஸ் வந்து சுயேட்சை வேட்பாளர் 9 8 இருக்க
சுயேட்சையிலே 9. நீங்க சொல்ற மாதிரி சுயேட்சையிலே 9 இருக்கு.
முடிஞ்சு அசார் முயற்சி போக மாட்டாரு, அவரை விட்டுருங்க, அவர் தனி மெஜாரிட்டி.
ஆமா.
இந்த கூட்டணி போகாத.
ம் ம் அது இல்லாம HAMS சொல்லிட்டு இன்னொரு
சுயேட்சை 9 8 பேரும் அங்க வின் பண்ணிருக்காங்க. ஹிந்துஸ்தானி ஏதோ ஒரு இயக்கம் அது 5 சீட்டு பிடிச்சிருக்கு, அவனை தூக்கிடுவான்.
அது 5 இருக்கு. ஆமா, எப்படி இருந்தாலும் அப்ப எதிர்கட்சியாதான் நிதிஷ் வருவாருன்னு நினைக்கிறேன். சிஎம் போச்சா அப்ப?
ஏங்க ஒரு விஷயம், துரோகம் துரோகத்தால் வீழும்.
கண்டிப்பா.
அவர் இந்தியா கூட்டணி உருவாகிறதுக்கு முக்கிய காரணமே நிதிஷ்குமார் தான். அவர் துரோகம் முடிச்சு போயிட்டாரு.
படுக்க போட்டு திருப்பி செஞ்சுட்டாங்க அடுத்த வருஷத்துலயே.
ஆமா, துரோகம் நீ எதை நம்ம வந்து விதைக்கிறோமோ அறுவடை.
விதைக்கிறோம், அதான் அது.
துரோகம் துரோகத்தால் வீழ்ந்தே தீரும்.
கண்டிப்பா
நிதிஷ்குமாரோட ஆட்டம் இதோட முடிஞ்சதா நாங்க கருதுறோம். கண்டிப்பா முடியும்.
கண்டிப்பா. மீண்டும் இன்னொரு காணொலியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.